அருள் விளக்க மாலை பாமலர் ஐம்பத்தொன்பது நயப்பர் அருட்சி வெநிலையை நாட்டு வைத்த பதியே அருள்மிகு சிதம்பரம் இராமலிங்க சுவாமி ஆறாம் திருமுறை திசை மாட்டாதே திகைத்த சிறி தெளிவிந்து மணி மாட திருத்தவிசில் ஏற்றி நசையறியா நன்றவரும் மற்றவரும் சூழ்ந்து நயப்ப நிலையை நாட்ட வைத்தபதியே வசையறியா பெருவாழ்வே மயலறியா அறிவே வா நடுவே என்படி வாயிருந்த பொருளே பசையறியா மனதவர்க்கும் பசை அறிவின் தருள பறிந்த நடந்தரசேயன் பாட்டு மணி